சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வமில்லெனும் நான் மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர் திருதேவாரமும் திருவாசகமும் உயர் வைத்தரச் செய்த நால்வர் தாழ்யம் உயிர் துணையே. பூழியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கழல் போற்றி ஆழிமிசை கல் மிதப்பில் அணைந்த பிரானடி போற்றி வாழி திருநாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி ஊழிமலி திருவாதவூரர் திருத்தாள் போற்றி போற்றி திருத்தாள் போற்றி போற்றி. வாதவூர் கோன் திருவடிகளே சரணம் அநேக சரணம். வாதவூரென் கோன் திருவடிகளே சரணம் அநேக சரணம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. பாண்டிய மாமன்னனின் தென்னவராயனாக இருந்து அமைச்சு பதவியை அவர் நீத்து பல்வேறு திருத்தலங்களை வழங்கியவாறு பதிகங்களை கூறியவாறு சிவத்தொண்டிலே தன்னை ஈடுபடுத்தி கொண்டார். இதற்கு மூல காரணம், வந்திதன் பிட்டுக்கு ஆசைப்பட்டார், மண் சுமந்தார், ஒரு மரக்கால் மண்ணை கொட்டினார், வெள்ளம் அடைந்தது, தூங்கினார். பாண்டியன் வெகுண்டான், பிரம்பால் அடித்தான். அந்த அடி உலகத்தில் சகல சராச்சரத்திலும் அடிபட்ட பொழுது உணர்ந்தான், அசரீரியாக பகவான் நீ மாணிக்க வாசகரிடம் தவறு செய்துவிட்டாய், அதற்கு தண்டனை எது என்று உன் பொருட்டு நானும் பொன் சுமந்த பொன்மேனியனாக ஆனேன் என்று கூற வருந்தினான். அமைச்சர் பதவியை நீத்தார். பல்வேறு சிவத்தலங்களை, குறிப்பாக பகுகாலம் திருப்பெருந்துறையிலே இருந்து கொண்டே பல்வேறு சிவத்தலங்களை சேவித்தார். பின்னர் யாத்திரையாக வந்தார். தில்லையிலே வந்து ஆடல்வல்லான் திருவடியிலேயே அமர்ந்து கொண்டு பகுகாலம் பல்வேறு உயர்ந்த நூல்களை செய்த வண்ணம் செய்து ஆடல்வல்லான் திருவடிகளுக்கு சமர்ப்பித்தார். இலங்கையிலிருந்து வந்த வாதம் செய்ய வந்த சமண சமண சமயத்தை சேர்ந்தவரை இறைவன் மாணிக்கவாசகனை கொண்டு நீ வெல்வாய் என்று அரசனுக்கு கனவிலே கூற அந்த புத்தரை வாதிலே வென்றார். சிவநெறிக்கு அவரை ஆட்படுத்தினார். இது போராது என்று அவருடைய குமாரத்தியான ஊமை பெண்ணையும் பேச வைத்தார் இறைவன் அருளால். அன்று முதல் அந்த ஊமை பெண் இவளுக்கு தொண்டாற்றியே சிவபதத்தை அடைந்தாள். சிவபெருமான் ஒரு நாள் அந்தர கோலத்தோடு வந்தார். மாணிக்க வாசகரிடம் இறைவன் வந்து இறைஞ்சுகின்றான். இந்த கதையை அடுத்த பாகத்திலே அனுபவிப்போம். திருவாசக தேரல் என்பது மெய்யன்பர்களுக்கு ஒரு பெரும் சொத்து. வாதவூரான் தன்னை ஆட்கொண்ட பரமன் ஆவுடையார் கோவில் என்ற திருப்பெருந்துறையை தனியிலே குருந்த விருட்சத்தின் கீழ் அமர்ந்து ஞானபோதத்தை அருள அந்த ஞானபோதத்தின் செறிவினாலே உயர்ந்ததான பெரும் சிவனரி செம்மலான மாணிக்க வாசகர் இறைவனின் பெருமையை பாடி பாடி ஓயாது பாடுகின்றார். மாசரு மணிப்போர் பன்னாள் வாசகமாலை சாத்தி பூசனை செய்து பன்னாள் புண்ணியம் மன்றுளாடும் ஈசன் தடிக்கீழ் அமர்ந்து எய்தி ஈரிலா அறிவானந்த தேசத்தோடு கலந்து நின்றார். சிவனருள் விளக்க வந்தார். மாசு அருகின்ற மணி பொன் போன்ற உயர்ந்ததான வழுவில்லாத பழுதில்லாத உயர்ந்த வாசக மாலையை வாடா மாலையை ஆடல்வல்லான் திருவடியிலே சாத்தி மகிழ்ந்தார். பூஷணை செய்தால் அந்த பன்னாட் புண்ணியத்தின் மகிமையினாலே மன்றுளாடும் இறைவன் திருவடியே போதும் என்று தன் சிவத்தொண்டு செய்து பல்வேறு திருப்பதிகளை தரிசிக்கும் ஆசையும் கைவிட்டார். அவன் அடிக்கீழ் அமர்ந்து அவனுடைய பொன்னார் திருமேனியிலே ஈடுபட்டு அவனுடைய பெருமையை பாடி பாடி கூறி கூறி ஓய்வில்லாது உறக்கமில்லாது கூறிய வண்ணம் இருக்க இறைவனே அவரை தேடி வந்து பெரும் தொண்டிற்காக கைகட்டி நின்றான் என்று அந்த காதை அடுத்த பாகத்திலே காண்போம். இறைவன் மக்கனுக்கு போதித்தது உயர்ந்ததான பகவத்கீதை என்னும் பெரும் தத்துவம் நிறைந்த புண்ணிய நூல். ஒரு மானுடன் இறைவனுக்கு போதிக்குமார் போல் அமைந்தது. இறைவனே தன் கைவருந்த எழுதிய அக்காதையை அடுத்த பாகத்திலே காண்போம். வாதூரடிகள் தன்கோன் திருவடிகளே சரணம், அநேக சரணம். செந்திலாப்பத்திலே மணிவாசகப் பெருமான் கூறுகின்றார். ஆட்டு தேவர்தம் விதியொழித்து தன்பால் ஐயனே என்று உன் அருள் வழியிருப்பே நாட்டு தேவரும் நாடரும் பொருளே நாதனே உனை பிரிவுரா அருளை காட்டி தேவா நின் கழலினை காட்டி காயமாயத்தை கழித்து அருள் செய்யாய் செட்டை தேவர் தன் தேவர் பிரானே திருப்பெருந்துறை மேவிய சிவனே.
என்று கூறுகின்றார். செந்திலாப்பத்திலே இறைவனின் உத்கிருஷ்டத்தை, அதன் பெருமையை, அவருடைய சர்வோத்கிருஷ்டத்தை கூறுகையிலே நாட்டு தேவரும் நாடரும் பொருளே, நாட்டு தேவர் உலகத்தால் சொல்லுகின்ற பற்பல தேவர்களும் ஐயனே அவர்கள் அனைவரும் நாடும் அரும்பொருளே, அருமையான பொருளே என் நாதனே இறைவனே. தேவதேவா சேட்டை தேவர்தம் தேவர் பிரானே. தேவதேவா சேட்டை தேவர் கூட்டமாக வந்த பல்லாயிரக்கணக்கான தேவர்களுக்கு தேவர் பிரானே அவர்கள் தன் தலைவனே, தலைவர்களாக விளங்குகின்ற பெரும் தலைவர்களுக்கும் தலையான உன்னைக்கும் முன்னான பழம்பொருளே. திருப்பெரும் துறை மேவிய சிவனே, திருப்புறந்தனை துறைதனிலே விட்டிருந்து அடியேனுக்கு சிவஞான போதம் தந்த சிவபிரானே. ஆட்டு தேவர் தம் விதி ஒழித்து அன்பால், ஆட்டு தேவர் உலகத்தையே ஆட்டு வைக்கின்ற தேவர்களுக்கு முப்பத்தி கோடி தேவர்களுக்கு விதி ஒழித்து அவர்களுடைய கட்டளையை அறவே நீக்கி அன்பால் அன்பினால் என்று எப்பொழுது உன் அருள் வழி இருப்பேன், உன்னுடைய திருவருள் நெறியை திருவருள் நெறியிலே யாண்டும் நிற்பேன். உன்னை பிரிவுறா அருளை, உன்னை பிரிவுறா அருளை, உன்னை விட்டு நீங்காத திருவருளை காட்டி எனக்களித்து நின் கழலினை காட்டி உன் திருவடிகளை கொடுத்து காயமாயத்தை கழித்தருள் செய்யாய். மாயமாம் மாயக்கூடாம் இந்த உடம்பாகிய பெரும் பொய்யை போக்கி அருள் செய்யாய், திருவருள் புரிவாயே தேவா. நாட்டு தேவர்கள் என்றால் இவ்விடத்திலே சிறு தெய்வங்கள், சிறு தெய்வங்களை எல்லாம் வணங்கிடாது அந்தணர் என்பாரும் உளர திரட்சியான தேவர்கள் கூட்டம் வந்து உன்னை தொழ தேவதேவர்களுக்கும் தேவரான முன்னைக்கும் பழம்பொருளான முன்னையனே இந்திராதி முதலியோர்களுக்கு பிரமணாதியர் வினைவழி செல்லாது அவர்களை அருள் வழி செல்லும்படியாக நியாம நியாமகனாயிருந்து அவர்களை வழுத்தி இருக்கலாம். தோன்றி மறையக்கூடியதான இந்த உடல் உடம்பு எனும் பெரும் காயத்தை, மாயமாம் காயத்தை அதில் ஆட்பட்டு இல்லாது யாண்டும் உன் அருள்வழி நின் நிற்கும் பெரும் பேரினை வழங்குவாய். திருப்பெருந்துறை மேவிய சிவனே, அடியேனுக்கு குருந்த பட்சத்திலே நீயாக என்னை ஆட்கொண்டு அருளி திருப்பாத இலச்சினை என் திருவடியிலே பொறித்து சிவஞான போதம் எனும் அமிர்தத்தை யாண்டும் நான் உழலும் பொருட்டு என்னை படைத்துவிட்டு திருவருள் புரியாது இருக்கலாமோ என்று உன்னை பிரிவிரா அருளை நீடித்து நிலைத்த பேரானந்த சுவையை அந்த தேனை என்னுள் பெருகிடும்படி நீ அருள்வாயே, உன் வழி நான் நிற்க வேண்டும் என்று.